எதிரின்னு பார்த்தா டிஎம்கே தான் எதிரி. சீமான் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தங்களுக்குன்னு திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் மீண்டும் ஸ்டாலின் ஆட்சிக்கு வரக்கூடிய பட்சத்தில் சீமான் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா நம்ம அரசியல் அதோட முடிஞ்சு போவோம், நம்ம அழிஞ்சு போவோம். ஏற்கனவே சீமானால் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்பட்டிருக்காரு. அரசியல் அரங்கத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு ஆல்டர்னேட்டிவ் சீமான் வந்துடும், ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்துருங்கிறத எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டார். அந்த புள்ளிக்குள்ள ஸ்டாலின் என்ன நினைப்பாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நமக்கு எதிரியாக இருந்தாருன்னா எந்த காலத்திலும் நம்மளை தோக்கடிச்சு விட மாட்டார், அது நமக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. சீமான் எழும்பி வந்துட்டாருன்னா அது தன்னை இருபத்தாறில் வீழ்த்தலைனாலும் முப்பத்தொன்னில் வீழ்த்தணும்னு ஸ்டாலின் வந்து சீமானை கண்டு தான் பெரிய ஒரு அச்சத்தைப்படுவார். அப்போ ஸோ தேவேந்திர குல வேளாளர்கள் தரலும் சக்தி படைச்சவங்க, பறையர் சமூகம் தரலும் சக்தி படைச்சு கொடுத்தவங்க. சீமான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டியை வடக்க வந்து பறையர்களை பொது தொகுதிகளில் நிற்கும்போது வந்து ஏன் அந்த சமூகம் ஏற்றுக்கிட மாட்டாங்க? அந்த சமூகங்கள் ஓட்டு போட்டு தான் பாராளுமன்ற தேர்தலில் சீமான் வந்து எட்டு புள்ளி மூணு வந்திருக்கிறாருன்னு மோடி டேபிளில் இருக்குது, மோடிக்கிட்ட அது தெரியுது. எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணதோட சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிற கருத்தே பிஎம்ஓவில் பேசப்படுது இன்னைக்கு. சீமான் வெற்றி பெற்றக்கூடாதுங்கிற அந்த நெகட்டிவ் மைண்டு தான் அவருக்கு ஓடும். அப்போ அவர் போன்றவர்களும் அந்த தொகுதிக்குள்ளே சீமானுக்கு எதிராட்டு வேலைகளை பார்ப்பாங்க. அப்போ மூன்று சக்திகள் சீமானுக்கு எதிராக இருக்குது, அரசியல் சக்திகள். பிறமொழியாளர்கள் சீமானுக்கு எதிராக வருவாங்க. இப்படி பல சக்திகள் சீமானுக்கு எதிராக வரும்போது சீமான் ஒரு தொகுதியில் வெற்றி பெறுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதற்கான இன்புட்ஸை என்கிட்ட எடுத்துக்கிடுவார், அவருக்கு வெல்விஷரான பலர்கிட்டையும் எடுத்துக்கிடுவார். எனக்கு இதில் கொஞ்சம் அனுபவம் இருக்குங்கனால என்னால் வந்து ஒரு சரியான இதை சீமானுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியும். நான் அது கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டேன், கொடுப்பேன். பட் சீமான் தான் அது தனக்கு எது உகந்தது கரெக்டாக இருக்குன்னு அவர் துல்லியமாக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலையும் சென்று பார்த்தது, ஒவ்வொரு பிரிவு தமிழர்களின் உணர்வையும் தெரிஞ்சவர், அவங்க எந்த அளவுக்கு அவர்கிட்ட அன்பாக இருப்பாங்க, அரவணைப்பாக இருப்பாங்கன்னு பார்த்து அதை முடிவெடுத்து சீமான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்பார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ அதை தாண்டி ஒரு முக்கிய செய்தியாக வந்திருக்கு, அவர் நிற்க போகிற தொகுதிக்கான முக்கிய பொறுப்பு வந்து தங்களிடம் வந்து வழங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்திருக்கு. என்ன திட்டத்தோட செயல்படுறீங்க சார்?
சீமானுக்கு இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியை பற்றி ஒரு நுணுக்கமான விஷயங்கள் தெரியும். அவர் நாலு தேர்தல்லையும் இரநூறு பதினாலு தொகுதியும் சென்றவர். எங்கே நாம் தமிழருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, எங்கே நின்று அவர் வெற்றி வாய்ப்பு பெற முடியுங்கிறது அவருக்கு தெரியும். இப்போ அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாருங்கிறத சொன்னால் அதற்கு தக்கன மூணு எதிரிகளும் அவருக்கு எதிராக திட்டம் தீட்டுவாங்க. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி, இன்னொன்று வந்து நடிகர் விஜய் தரப்பு. ஸோ மூணு எதிரிகளை அவர் சந்திக்க வேண்டியது இருக்குது. விஜய் தரப்பை பெரிய எதிரின்னு சொல்ல முடியாது, பலம் நிரூபிக்காதவங்க தான். என்றாலும் அவங்க அந்த இடத்துக்குள்ளே சபடேஜ் பண்ணக்கூடிய வேலைகளையும் அவங்க செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரின்னு பார்த்தா டிஎம்கே தான் எதிரி. சீமான் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தங்களுக்குன்னு திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் மீண்டும் ஸ்டாலின் ஆட்சிக்கு வரக்கூடிய பட்சத்தில் சீமான் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா நம்ம அரசியல் அதோட முடிஞ்சு போவோம், நம்ம அழிஞ்சு போவோம். ஏற்கனவே சீமானால் எடப்பாடி பழனிசாமி பலவீனப்பட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியின் வீழ்ச்சி சீமானுக்கு வளர்ச்சி. அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சீமான் சட்டமன்ற உறுப்பினராக வந்தால் மீண்டும் தன்னை அரசியல் அரங்கத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு ஆல்டர்னேட்டிவ் சீமான் வந்துடும், ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்துருங்கிறத எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டார். அந்த புள்ளிக்குள்ள ஸ்டாலின் என்ன நினைப்பாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நமக்கு எதிரியாக இருந்தாருன்னா எந்த காலத்திலும் நம்மளை தோக்கடிச்சு விட மாட்டார். நம்ம இசைவேளாளர் காஸ்ட் நியூட்ரல், பிராமணர் காஸ்ட் நியூட்ரல், அவர் ரெண்டு ஜாதி கட்சியாட்டு போயிட்டார். ஒரு வெள்ளாள கவுண்டர் தான், அவருக்கு வந்து அதிகாரம் வரும் என்பதை ஏற்படுத்தார்.
பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாது.
ஏன்னா அது மற்ற நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில் எதிர்ப்பு இருக்குது. அதே மாதிரி வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தவர்னால அவர் வந்து வன்னியர்கிட்ட தான் அதிகாரம் போகும். C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani, Sorathur Rajendran, Tiruttani Hari, இப்படியெல்லாம் ஃபுல்லாக வன்னியர் கட்சியாட்டம் அந்த கட்சி இருக்குது வட தமிழகத்தில். மேற்கு தமிழகத்தில் அது வெள்ளாள கவுண்டர் கட்சியாட்டம் அது இருக்குது. அப்போ இவர் நமக்கு எதிரியாக நின்னாருன்னா அது நமக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. இவருக்கு வந்து மற்ற ஜாதிகள் இவரை எடப்பாடியை ஏற்றுக்கிட மாட்டாங்க, ஈர்ப்பு சக்தி கிடையாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது அப்படின்னு தான் நினைப்பார். சீமான் எழும்பி வந்துட்டாருன்னா அது தன்னை இருபத்தாறில் வீழ்த்தலைனாலும் முப்பத்தொன்னில் வீழ்த்திடணும்னு ஸ்டாலின் வந்து சீமானை கண்டு தான் பெரிய ஒரு அச்சத்தை படுவார். அப்போ சீமானை தோற்கடிக்கணுங்கிறதுல மூணு தரப்பும் எதிராக இருப்பாங்க. சீமான் எழும்பி வந்துட்டாருன்னா அவர் நம்மளை வீழ்த்திடுவார் அப்படின்னு ஸ்டாலின் நினைப்பார். சீமான் எழும்பி வந்துட்டாருன்னா நமக்கு மாற்று சக்தியின் அந்தஸ்து நமக்கு போயிருங்கிறதுல எடப்பாடி நினைப்பார். அந்த புள்ளிக்குள்ள சீமான் மீண்டும் எழும்பி வந்துட்டாருன்னா அவரால் இருபத்தொம்போதுலையும் தாக்கு பிடிக்க முடியும், இருபத்தொம்போதுலையும் சீமானால் தாக்கு பிடிக்க முடியும். திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு தாக்கு பிடிக்க முடியும். அப்படித்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி எட்டு எட்டு எடுத்தவர் பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி மூணு எடுத்தாருன்னா அவர் திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுருவல்கள் ஒட்டுண்ணிகள்னு நாலு வரையும் அடித்து தான் எடுத்தார். அப்போ அந்த நாலு வரையும் அடிக்கக்கூடிய சக்தியும் கெப்பாசிட்டியும் துணிவும் ஒரு அரசியல் ஆளுமையும் வந்து விஜய்கிட்ட இல்லை. அப்போ நாலு பேரையும் அடித்து பெரிய ஹீரோவாக போகக்கூடிய சீமான் வந்து வெற்றி பெற்று வந்தால் தன்னோட அரசியல் எதிர்காலம் பாதிக்கும்னு விஜய் நினைப்பார். அப்போ அவர் தரப்பும் வந்து சதி பண்ணுவாங்க. ஏன்னா விஜயை பொறுத்தளவில் இருபத்தாறில் என்ன ஓட்டு எடுத்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று நிற்கக்கூடிய பட்சத்தில் அவர் வந்து மோடி தலைமையில் உள்ள ஒரு கூட்டணிக்கு வந்து தான் ஆகணும். அல்லது அவரால் தாக்கு பிடிக்க முடியாது. ஒன் டைம் ஓட்டு தான். அவர் வந்து ஒரு மேனாமணிக்கு அரசியல்வாதி, லாங் டைம் சஸ்டெயின் பண்ண முடியாது.
லாங் டைம் சஸ்டெயின் பண்ண முடியாது
கட்சி ஆரம்பிச்சுட்டே லெட்டர் பேடா பார்லிமெண்ட்னா ஐயோ பார்லிமெண்டா அது நமக்கு தாக்கு பிடிக்க முடியாதுன்னு ஜான் ஆரோக்கியசாமி கோலத்தனமாக பிஹேவ் பண்ணி இவரும் அரசியல் கோழையாக பார்லிமெண்ட்டை ஃபேஸ் பண்ணாதவர். அந்த பார்லிமெண்ட்டை ஃபேஸ் பண்ண முடியாதது. அப்போ இருபத்தாறு இலக்கில் அவங்க வந்து என்ன வேணாலும் ஓட்டை எடுக்கட்டு, அந்த ஓட்டை இருபத்தொம்போது பார்லிமெண்ட்டில் ஃபேஸ் பண்ணிக்கிடுவாங்களா?
முடியாது.
இருபத்தி நாலு பார்லிமெண்ட்டே ஃபேஸ் பண்ண முடியாதவங்கல்ல இருபத்தொம்போது பார்லிமெண்ட்டில் எதை சொல்லி ஃபேஸ் பண்ணுவீங்க?
நிச்சயமா
எங்களோட அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்னா ரெண்டு ஊரில் ஒருத்தர் கூட காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும்.
நிச்சயம் பண்ணி தான் ஆகணும்.
சீமான் வந்து நாலு வரையும் அடிக்கிறாரு. சீமான் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜக நாலு வரையும் அடிக்கிறாரு. அதனால அவர் மக்களவை தேர்தலையும் நிற்க முடியும் அவரால் தாக்கு பிடிச்சி. விஜய் அண்ணா திமுகவை அடிக்கல, காங்கிரஸ் அடிக்கல, திமுக பாஜக தான் அடிக்கிறாரு.
நிச்சயமா
திமுக காங்கிரஸ் கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்ற மாதிரி இருபத்தி ஆறுலையும் வெற்றி பெற்று அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கன்னு வைங்க. அப்போ அவங்களுக்கு வந்து முப்பத்தொம்போது எம்பியும் கையில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விஜய் தேவையில்லை, விஜய் எடுத்த ஓட்டு தேவையில்லை,
யூஸ்லெஸ்ஸாக தான் போகும்.
திமுக காங்கிரஸுக்கு தேவையில்லை, மோடிக்கு தேவை. அப்ப நீங்க மோடி கூட போவீங்களா அல்லது கொள்கை எதிரி மோடி, அரசியல் எதிரி ஸ்டாலின் சொல்லி ஒண்ணுமில்லாம போவீங்களா? என்னையா ஒரு கொள்கை திட்டம் சொல்லியிருக்கிற முட்டாள்தனமான கொள்கை திட்டம். இங்க எடுத்த ஓட்டை வச்சுக்கிட்டு இருபத்தொம்போதுல என்ன பண்ணுவீங்க?
தனித்தனினா ஒன்றும் யூஸ்லெஸ்ஸாக தான் போயிருக்கும் அது.
தனிச்சுன்னா நீங்க இருபத்தி நாலுல தனிச்சு நிற்க முடியாம போனவங்க இருபத்தொம்போதுல எப்படி தனிச்சு நிற்பீங்க?
நிச்சயமா
இப்போ உங்க கொள்கை எதிரி ஸ்டாலின் சொல்லி, கொள்கை கொள்கை எதிரி பிஜேபின்னு சொன்னா உங்க ஓட்டெல்லாம் காங்கிரஸ் திமுக அணிக்கு தானே போகும்.
பிஜேபி ஏன்னா வின்னிங் ஃபேக்டராக அவங்க தான் இருக்காங்க காலத்தில்.
அந்த மணிக்கு தானே போகும். ஒன் டைம் ஓட்டு உங்க கொள்கை எதிரியை எப்படி ஜெயிக்க விடுவீங்க? உங்க கொள்கை எதிரியை எதிரியை தோற்கடிக்கக்கூடிய சக்தியில திமுக காங்கிரஸ் தானே இருப்பான்.
நிச்சயமா
உங்க ஓட்டு அங்கே தானே போகும். அப்போ நீங்க ஒரு அபத்தமான ஒரு இதை சொல்லி ஓட்டு எடுக்க வாரீங்க விஜய். அப்போ அபத்தமான ஓட்டு சொல்லி ஓட்டு எடுக்கக்கூடிய வரக்கூடிய விஜயால இருபத்தொம்போதுல தாக்கு பிடிக்க முடியாது. அப்போ அவர் சீமானும் இருபத்தொம்போதுல தாக்கு பிடிச்சி மேலே போகக்கூடிய சக்தி படைச்சவருங்கிறனால அவங்களும் சீமானுக்கு எதிரான வேலையை தான் பண்ணுவாங்க. இப்போ சினிமாவிலே அவங்க வந்து ரஜினிகாந்துக்கு எதிராக, கூலி படத்துக்கு எதிரான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது ஒரு வகையில் ரஜினிக்கு ப்ளஸ் தான். படம் இன்னைக்கு எல்லா இடமும் பிரம்மாண்டமான வசூலில் போயிட்டுருக்கு, வசூலில் படம் சூப்பராக போயிட்டுருக்குது. திங்கக்கிழமை கூட தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டர்களில் ரெசர்வேஷன் புக்கிங் இருக்குது, திங்கக்கிழமை கூட இருக்குது. வார் டு ஃபெயிலியர் ஆனதில் இந்தியா ஃபுல்லாக இது ரஜினிக்கோட பாப்புலாரிட்டிக்கே கூலி படம் வந்து நல்லா போயிட்டுருக்கு இந்தியா ஃபுல்லாட்டு, சென்னையிலும் நல்லா போயிட்டுருக்குது. அதுக்கு வந்து சிம் இவர் இவர் விஜய் தரப்பு படத்துக்கு எதிராக பண்ணக்கூடிய ஒரு பிரச்சாரமும் ரஜினி ரசிகர்களும் மற்றவங்களும் நியாயத்தோட அது படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ விஜய் வந்து negative minded fellow negative minded fellow அவன் வந்து அவர் வந்து எப்படி பார்ப்பாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்தில் இருக்கிறனால கண்டு புழுங்கி வயிறு எரிஞ்சுக்கிட்டு கள்ளக்குறிச்சி சாராய சோவை பார்த்தெல்லாம் வாங்கி வாங்கி கட்டிக்கிட்டவர், லெஃப்ட் ஹேண்டில் உதயநிதி டீல் பண்ணி ஒன்று மில்லன்னு நிரூபிக்கப்பட்டவர்.
நிச்சயமா
அப்போ இதே நெகட்டிவ் மைண்டில் தான் சீமான் வெற்றி பெற்றக்கூடாதுங்கிற அந்த நெகட்டிவ் மைண்டு தான் அவருக்கு ஓடும். அப்போ அவர் போன்றவர்களும் அந்த தொகுதிக்குள்ளே சீமானுக்கு எதிராட்டு வேலைகளை பார்ப்பாங்க. அப்போ மூன்று சக்திகள் சீமானுக்கு எதிராக இருக்குது, அரசியல் சக்திகள். பிறமொழியாளர்கள் சீமானுக்கு எதிராக வருவாங்க. இப்படி பல சக்திகள் சீமானுக்கு எதிராக வரும்போது சீமான் ஒரு தொகுதியில் வெற்றி பெறுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதற்கான இன்புட்ஸை என்கிட்ட எடுத்துக்கிடுவார், அவருக்கு வெல்விஷரான பலர்கிட்டையும் எடுத்துக்கிடுவார். எனக்கு இதில் கொஞ்சம் அனுபவம் இருக்குங்கனால என்னால் வந்து ஒரு சரியான இதை சீமானுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியும். நான் அது கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டேன், கொடுப்பேன், பட் சொல்லுவேன்.
நிச்சயமாக சொல்லியிருக்கீங்க நம்ம.
பட் சீமான் தான் அது தனக்கு எது உகந்தது கரெக்டாக இருக்குன்னு அவர் துல்லியமாக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலையும் சென்று பார்த்தது, ஒவ்வொரு பிரிவு தமிழர்களின் உணர்வையும் தெரிஞ்சவர், அவங்க எந்த அளவுக்கு அவர்கிட்ட அன்பாக இருப்பாங்க, அரவணைப்பாக இருப்பாங்கன்னு பார்த்து அதை முடிவெடுத்து சீமான் முடிவெடுப்பார். அது சஸ்பென்ஸாக தான் இருக்கும், அது யாருக்குமே தெரியக்கூடிய அளவுக்கு இருக்காது. காரணம், அவரை எப்படியும் தோக்கடிக்கிச்சிடணும், அவர் எம்எல்ஏ ஆக விடக்கூடாதுன்னு பல சக்திகள் மூவ் பண்ணிட்டு இருக்கனால சீமான் அதில் வந்து playing card cards close to his செஸ்ட்டுங்கிற மாதிரி தன்னுடைய அந்த தொகுதிங்கிறத அவர் ரொம்ப நுணுக்கமாட்டும் இதாக தான் இருக்கிறாரு. அவர் தான் அதை அறிவிப்பார்.
ஓகே சார், கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திருவொற்றியூரில் நிற்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ அங்கே ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய தொகுதி விட்டு வேறு தொகுதி போகிறது அவருக்கு எதுவும் நெகட்டிவ் ஷேட்ஸ் ஏற்படுத்தாதா சார்?
திருவொற்றியூரும் நல்ல தொகுதி தான் இந்த முறை வெற்றி பெறதுக்கு, அதில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. கழிஞ்ச முறை திருவொற்றியூரில் மூணாவது மூணாவது இடம் தான் சீமான் வருவார் நான் சொன்னேன். சீமானை பற்றி நான் பேசுனது இதுவரை எதுவுமே தப்பாக இல்லை. அதனால தான் எல்லாரும் பதறான், இவன் சீமானை பற்றி பேசுனது எதுவுமே இது தப்பாக இல்லை, திருவொற்றியூரில் மூணாவது இடம் தான் சீமான் வருவாருன்னு சொன்னான்.
நம்மளை விமர்சனம் பண்ணாலும் உண்மையை சொன்னோம்.
பதறானுங்க. உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் ஸ்டெல் டெல்லி பணத்தோட ரிசல்ட்ஸோட மூணாவது வருவார், சீமானுக்கு அமைப்பு பலம் இல்லைன்னு சொன்னான். கரெக்டாக இருந்தது. அமைப்பு பலம் இல்லாத சீமான் வந்து ஈரோடு கிழக்கில் எடப்பாடியை பலகீனப்படுத்துவாருன்னு சொன்னாங்க, கரெக்டாக இருந்தது. இது தமிழ் தேசியம் அங்கே எழும்பி நிற்கும் விக்கிரவாண்டியில் விஜய் மறைமுக ஆதரவு இருக்குது, அதனால விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு. என்னப்பா ஓட்டு இருக்கு ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, விஜய் உங்கெல்லாம் உங்கள்கிட்ட காசை வாங்கிட்டு கூலிக்கு மாரடிக்கிறானுங்க, உங்களை குழாய் அடிப்பானுங்க, பொய்யா சொல்லுவானுங்க. யோசிச்சு பார்ப்பா நண்பர் விஜய் ப்ரோ, ஒன்றுமில்லை உனக்கு, பல நிரூபிக்காதவனுக்கு ஒன்றும் கிடையாது நண்பர் விஜய் ப்ரோ அவர்களே அப்படின்னு நான் விக்கிரவாண்டியில் சொன்னேனா இல்லையா? நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமியை விட்டுக்கிட்டு விஜயை பற்றி பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்கன்னு கெஞ்சாம கெஞ்சிங்களா இல்லையா? சீமானும் பேசினாரா இல்லையா? அண்ணன் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுற முடியுமான்னு கேட்டாரா இல்லையா? நான் என்ன சொன்னேன்? போலரைசேஷன் தான் வருவேன், எடுத்து பாருங்க.
நம்ம காணொலியில் பேசியிருக்கோம்.
ஐம்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே ஸ்டாலின் போவார், இருபத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே டாக்டர் ஐயா போவாருன்னு. இருபத்தொம்பது சதவீத ஓட்டு டாக்டர் ஐயா அன்புமணி எடுத்தாங்க. அறுபத்தி மூணு சதவீத ஓட்டுக்கு மு க ஸ்டாலின் போனாப்புல. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் கிடையாது, சீட் கன்வெர்ட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் தெரியாது. கே சி பழனிசாமி எம்ஜிஆர் தொண்டர், உங்கள் எம்ஜிஆருக்கு இருந்திருக்கலாம், உங்கள் புரட்சி தலைவருக்கு இருந்திருக்கலாம், உங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு உங்கள் பேரில் இருக்கக்கூடிய பழனிசாமிக்கு கிடையாது. இருபத்தி மூணு சதவீத அதிமுக ஓட்டு உதயசூரியனுக்கு போச்சு, ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போச்சு. போலரைசேஷன் வரும் நான் சொன்னேன். சீமானுக்கு வந்து பழைய ஓட்டை காப்பாற்றுறதுக்கே சிரமம்னு சொன்னேன். பழைய ஓட்டை காப்பாற்றினா அது பெரிய விஷயம் என்ன, ஒரு பர்சன்ட் ஓட்டு தான் அதிமுக ஓட்டே வந்து. ஏன்னா எடப்பாடி கண்ட்ரோலில் அதிமுக ஓட்டு இல்லை. எடப்பாடியால் இன்னொரு கட்சியை ஜெயிக்க வைக்க முடியாது. அது பிரேமலதா அம்மையாருக்கும் தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியுது. ஸோ சீமானோட விக்கிரவாண்டி இதே நான் அப்படி கரெக்டாக பண்ணேன், ஈரோடு கிழக்கையும் கரெக்டாக பண்ணேன். ஆனால் ஈரோடு கிழக்கு ப்ரெடிக்ட் பண்ணும்போது என்ன சொன்னேன்? அவர் என்ன ஓட்டு எடுக்கிறாரோ அந்த ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக பொருந்தும்னு சொன்னனா இல்லையா? இப்பவும் சீமான் வந்து தமிழக அளவில் பதினேழு சதவீத ஓட்டு எடுத்துருவாருன்னு நான் சொல்றனால தான் பதறான். இவன் சொன்னது கரெக்டாக இருக்குமே, காரண காரியத்தோட சொல்லுவானே, இவன் சொல்லணும்னு நினைச்சான்னா விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் கரெக்டாக சொன்னானே, திருவொற்றியூரில் மூணாவது தான் சீமான் போவார், கமலஹாசனும் தினகரனும் போட்டிக்கு போட்டி போட்டி வேட்பாளர்களாக அனுப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வருவாங்க, சீமான் மூணாவது தான் போகிறான்னு சொன்னானே, உள்ளாட்சி தேர்தலில் சீமானை பற்றி கரெக்டாக சொன்னானே, இப்போ மட்டும் இவன் கன்ஷிராம் பாணியில் சீமான் மேலே வருவார்னு சொல்லுங்க போது வந்துடுவாரோ சீமானுங்கிற பதற்றம் ஊடகவியலாளர்களுக்கு, சீமானோட ஹேட்டர்ஸுக்கு எல்லாத்துக்கும் பெரிய அளவில் இருக்குது. அது இந்த ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ப்ளஸ் நடிகர் விஜய் இவங்களுக்கும் கரெக்டாக இருக்குது. ஏன்னா எடுத்து பார்த்தா கரெக்டாக நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது இதுவும் கரெக்டாக காரண காரியங்களோட ப்ரெடிக்ட் பண்ணுறான்னு இருக்குது. ஸோ எப்படியாவது சீமான சீமானுக்கு எதிராக அவரை எம்எல்ஏ ஆகக்கூடாதுன்னு பெரிய சதி திட்டத்தில் தான் எல்லா கட்சிகளும் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ளே எங்கே நிற்க போகிறாரு, எப்படி நிற்க போகிறாங்களோ நான் ஓப்பனாக பேச முடியாது. என்னோட ஹெல்ப்பு சீமான் வெற்றிக்கு இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை தான் என்னால் இப்போ சொல்ல முடியும்.
ஓகே சார், இந்த கன்ஷிராம் பாணி அரசியல் தமிழக அரசியலில் எடுபடுமா சார்? சீமான் அவர்கள் எடுக்கக்கூடியது பல காணொலியில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அது தமிழகத்தில் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னுக்கிட்டு ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு கருத்து பார்வையற்ற வரலாற்று லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புளாட்டு பேசக்கூடிய என்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அரசியல் விமர்சகர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் கவனத்துக்கு நான் வைக்கிறேன். உங்கள் பேரை கூட சொல்ல முடியும். எனக்கு ரொம்ப அபத்தமாக சொல்லக்கூடியவங்களெல்லாம் சுட்டி காட்டி ரெண்டு கொட்டு கொட்ட முடியும். நண்பர்கள் வந்து எந்த அரசியல் விமர்சகர் பேரையும் சொல்லாண்டாங்கிறத கேட்டுக்கிறாங்க. ஏன்னா நான் எனக்கு அவங்க போட்டியாளர் இல்லை. ஏன்னா நான் பிளேயர், எடப்பாடியை டிக்ளேர் பண்ணி எடப்பாடிக்கு எதிராக ப்ளே பண்ணுறேன். அதனால் அவங்க போட்டியாளர் இல்லை. பட் உங்கள் கேள்விக்கு சொல்கிறேன், எப்படி திமுக வர்சஸ் அண்ணா திமுக அரசியலில் பாமக ஆறு சதவீத ஓட்டு எடுத்தாங்க?
எதிர்ப்பு அரசியல் அந்த காலகட்டத்தில் ஒரு மாற்று தேவைப்படுது. பதினாறு காலகட்டத்தில்
எப்படி வடபுலத்தில் அவங்க பதினெட்டு சதவீத வாக்கு ஒன் தேர்ட் ஏரியாவில் ஆவரேஜாக எடுத்தாங்க? வன்னியர் சமூகம் திமுக அண்ணா திமுக எல்லா கட்சிகளாலும் புறக்கணிக்கப்பட்டது. வன்னியர் சமூக எதிர்ப்பு அரசியல் தான் ஐம்பத்தி ரெண்டுலேயே காமராஜர் உருவாக்கினார். அப்போ தான் படையாட்சி வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு கோஷங்கள்லாம் அன்னைக்கு வந்தது. அன்னைக்கு படையாட்சி வந்து பத்தொம்போது எம்எல்ஏ ஜெயித்தார். மாணிக்கவேல் நாயக்கர் வந்து ஏழு எம்எல்ஏ ஜெயித்தாங்க. காரணம், ரெண்டு வன்னியருக்கு தான் காமராஜ் டிக்கெட் கொடுத்தாரு. அப்புறம் பன்னிரெண்டு வன்னியர் ஆக்கினார். காமராஜ் பண்ண இதே அரசியலை தான் எம்ஜிஆரும் பண்ணார். வன்னியர் விரோத அரசியலை தான் பண்ணார். பேருக்கு ஒரு வன்னியராட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் வச்சிருந்தார் காமராஜ், சாரி எம்ஜிஆர். தென் பூலவாரி சுகுமாரன் சகோதரி விஜயலட்சுமி பழனிசாமி, வீரபாண்டி ஆறுமுகம் பங்காளி, அவங்கள வந்து பெரிய சமுதாயத்துக்கு ஒன்று ரெண்டு மந்திரி கொடுக்குறேன்னு ரெண்டாவது மந்திரியாக கொடுத்தாரு. அவரோட அரசியலே வட தமிழகத்தில் உக்கம் சந்து, ஹீரா சந்து, பிரேம் சந்து, கலைமணி, we we Saminathan Udaiyar, பாவு சண்முகம், இப்படி கம்ப்ளீட்டாக வட வடபுலத்தில் அவரோட அரசியலுங்கிறது நான் வன்னியர் ப்ளஸ் அட்டவணை பிரிவு சமூக மக்கள். அட்டவணை பிரிவு சமூக ஓசியாக ஓட்டு போடலை. அவர் அந்த மக்களுக்கான தெருக்களில் ஜாதி பேரை எடுத்தார். ப பரம்பரை கிராம அதிகாரிகளால் பை பாலசுந்தரம் அவர் சொல்லி ரெண்டாயிரம் பேரை பறை பறையர் தேவேந்திரர் போன்ற சமூகங்கள் வரக்கூடிய அளவுக்கு செய்தார். ஸோ அந்த சமூக மக்கள் நலனையும் காப்பாற்றி இந்த ஜாதிகளை வச்சு அரசியல் பண்ணார். மாவட்ட செயலாளர்கள் அந்த இதெல்லாம் வந்து அவரோட அரசியலில் இவங்க தான் வந்து மேலோங்கி நின்னாங்க. இதுதான் அவருக்கு சோஷியல் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. கலைஞர் வன்னியர்களை வச்சு அரசியல் பண்ணார். ஆனால் ஸ்டேட் லெவலில் எந்த வன்னியரையும் வர விட மாட்டார். ஏன்னா வன்னியர்கள் முக்குலத்தோர் வந்து மூணு ஜாதி, அது அவங்களுக்கு பிரச்சனை வராது. வன்னியர் ஒரே ஜாதி, பதிமூணு சதவீத வாக்கு இருக்காங்க. சேலஞ்ச் பண்ணிட்டாப்புலன்னா, லீடரை சேலஞ்ச் பண்ணிட்டான்னா அது சிக்கல். இப்போ துரைமுருகனை ஸ்டாலின் கொடுத்துருக்காருன்னா வயசாயிடுச்சு துரைமுருகனுக்கு. மேலும் அவர் அந்த அக்ரெசிவான வீரபாண்டி, மதுராந்த ஆரம்பம், செஞ்சி ராமச்சந்திரன் இந்த மாதிரிப்பட்ட தலைவரும் கிடையாது. டாப்பிள் பண்ணிடுவாருங்கிற ஒரு அச்சப்படக்கூடிய தலைவரும் கிடையாது. ஏஜ் எண்பது வயசுக்கு மேலே தான் கொடுத்துருக்கிறாப்புல பொதுச் செயலாளர். அப்போ அன்னைக்குள்ள பாமக வந்த காலகட்டத்தில் மேல்மட்டத்தில் யாரும் வன்னியரை தலைவராக வளரோட விடவே கிடையாது. காமராஜருக்கு பாலிசியை தான் எல்லாரும் எடுத்தாங்க. வன்னியருக்கு எதிராக உடையார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, பிராமின் ப்ளஸ் ஷெட்யூல் காஸ்ட்னு போட்டு ஜெயிக்கிறக்கூடிய ஒரு வீகமும் இருந்தது. இந்த வீகத்தின் வீகத்தின் அடிப்படையில் தான் வட தமிழக அரசியல் வந்து நகர்ந்துட்டு இருந்தது. அப்போ தான் டாக்டர் ராமதாஸ் வன்னியர் சங்கத்தை ஆரம்பிக்கிறாரு. நானே வந்து எடப்பாடி போன்ற தொகுதிகளெல்லாம் சமூக நீதியை சூறையாடிட்டு இருக்கிறது. இன்றைக்கும் எடப்பாடி பழனிசாமி சமூக நீதியை சூறையாடிட்டு இருக்கிறாரு. அதை அன்புமணியோ சௌமியா அன்புமணியோ நின்று களத்தில் இறங்கினா அங்கே உள்ள எனக்கு என்ன ஆதரிக்கக்கூடிய வண்ணார் நாவிதர், எனக்கு மாவீரன் குணாளன் நாடார்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை என்னால் கொடுக்கப்பட்டதுனால உள்ள அங்கே உள்ள நாடார்கள், இவங்களெல்லாம் நான் எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கு என்னால் பயன்படுத்த முடியும். அப்போ இப்படி ஒரு சமூக நீதி சூறையாடல் ஒரு டைப்பான அரசியல் போயிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வன்னியர்கள் புறக்கணிக்கப்படுவதும், அரசு வேலைகளில் மத்திய அரசு அதிகாரத்திலையும் மாநில அரசு அதிகாரத்திலையும் பறையர்கள் அந்த பகுதியில் உள்ள பறையர் சமூக மக்கள், அது நியாயம் சரி, அவங்க இடஒதுக்கீடு படும்போது வன்னியருக்கு வந்து ஐம்பது சதவீத இட ஒதுக்கி ஒதுக்கீட்டில் வன்னியர்கள் வந்து கொங்கு வேளாளர்களையும் நாடார்களையும் மற்றும் செங்குந்தர்களையும் ஃபைட் பண்ணி மேலே வர்றதுக்கு அவங்க சிரமமான ஒரு சூழ்நிலையில், கல்வி வேலை வாய்ப்பில் அவங்க பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ராமதாஸ் வந்து ஒரு இயக்கத்தை எடுக்கிறாரு. அதில் தான் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா, எம்ஜிஆர் இறந்த பிறகு கருணாநிதியும் ஜெயலலிதாவை மீறி ஒரு ஒன் தேர்ட் ஏரியாவில் ஆவரேஜாக பதினெட்டு சதவீத வாக்கெடுத்திருக்கிறார். அப்போ திமுக வர்சஸ் அண்ணா திமுக அரசியல் வன்னியர் மத்தியில் ஏன் செத்து போகலை, இத்து போகலை, காணாமல் போகலை, எம்பா மறைக்கிறீங்க? வன்னியர்கள் வந்து எம்ஜிஆர் வர்சஸ் கருணாநிதி அரசியலை அடித்து அடித்து தூரத்துக்கு வீசல, ஏன் வீசினா வன்னியர்?
நிச்சயமா
நெசசிட்டி இருக்கு வன்னியருக்கு.
அவங்க மேலே அழுத்தம் ஏற்படுத்துது, அவங்களுக்கான ஒதுக்கீடு வந்து சரியாக வழங்கப்படலை அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள்.
அதுல ராமதாஸ் இந்த நெசசிட்டியின் அடிப்படையில் தேவையின் தாயா தாயான குழந்தையால ராமதாஸ் பிரவேசிக்கப்படுறார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், சங்கம் போன்ற சமூகங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகமும் அநீதி இழைத்தார்கள். ஜாதிய ரீதியா ரெண்டு ஜாதி கட்சியா அதிமுக நடத்ததுக்காக இவ்வளவு ஜாதிகளுக்கு அநீதி இழைத்தார்கள். கே சி பழனிசாமி எம்ஜிஆர் தொண்டரே, எம்ஜிஆர் பேரை சொல்லி, ஜெயலலிதா பேரை சொல்லி, ரெட்டையிலே சொல்லி இந்த மக்களை ஏமாற்ற முடியாதுங்கிறத கே சி பழனிசாமியும் உணரணும், கே சி பழனிசாமியும் உணரணும். அப்போ இந்த மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறான், ஏன் கூட நிற்கிறான். இப்படி நமக்கு கேட்பாரு கேள்வி இல்லைன்னு நம்மளுக்கு அநீதி இழைச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி, சி வி சண்முகம்னு அவன் சொல்றான். ஒன்று, இந்த மக்களே பத்து சதவீதம் பேர் இருக்கிறான். இவனுக்கு இன்னைக்கு ஆல்டர்னேட்டிவா இருந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கூடு அளந்து கூடுன்னு சொல்றது சீமான் தான் ஒன்று. அடுத்தால வந்து பறையர்களுக்கு போதுமான அரசியல் அதிகாரம் இல்லை, அவங்க திரளக்கூடிய ஜாதி. இங்கே நாங்குநேரில் பறையர்கள் பெரியசாமி, எம்ஜிஆர் தோக்கிறதுக்கு காரணம் பெரியசாமி தான். எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் கேண்டிடேட்டு வேலையாக தோக்கிறதுக்கு காரணம் பெரியசாமி தான். அங்கே ஒரு பத்து பதினஞ்சு சதவீத பறையர் வாக்கை தனிச்சு நின்று எடுத்தாங்க நாங்குநேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. தேவ இறக்கம் ராதாபுரத்தில் தனிச்சு நின்று வாக்கெடுத்து காட்டினாங்க. செல்லையா கன்னியாகுமரியில் பானை சின்னத்தில் தனிச்சு நின்று வாக்கெடுத்து காட்டினாங்க. நானே கொடிக்கால் செல்லப்பாவை ப்ரொஜெக்ட் பண்ணி எங்கள் டீமே சமூக நீதிக்காக கன்னியாகுமரி தொகுதியில் நிறுத்தணும். அப்போ ராகுல் காந்தி சாரி ராஜீவ் காந்தி மர்டர் வந்து அவர் பெரிய லெவலில் வர்றதை வந்து பாதிச்சுது. அப்போ பறையர் சமூகம் வந்து திரளக்கூடிய சக்தி படைச்சவங்க தான். தேவேந்திர குல வேளாளர்கள் ஜான் பாண்டியன் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா மீறி தான் ரெண்டாயிரத்துக்கு வந்தார். ஜெய கருணாநிதி ஜெயலலிதா மீறி தான் ரெண்டாயிரத்துக்கு வந்தார். இரும்புரை குணசேகரன் தேனியில் பெரிய அளவுக்கு வாக்கெடுத்தார். ஸோ தேவேந்திர குல வேளாளர்கள் தரளும் சக்தி படைச்சவங்க, பறையர் சமூகம் தரளும் சக்தி படைச்சு கொடுத்தவங்க. இவங்களை மீறி தான் இள இவர் இளைய பெருமாள் ரெண்டு எம்எல்ஏ சுயேட்சையாக வெற்றி பெற செய்தார். டாக்டர் ஐயா இவங்களை மீறி தான் நாலு எம்எல்ஏ வடபுலத்தில் ப பதினெட்டு சதவீத வாக்கெடுத்து காட்டினார். அப்போ வன்னியருக்கு பாமக இருக்கிறாங்க, வன்னியருக்கு அதிமுக இருக்கிறாங்க, வன்னியருக்கு திமுக இருக்கிறாங்க. அப்போ வன்னியர் எங்கே எங்கெல்லாம் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க? அதிமுகவில் நம்பர் ஒன் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க கட்சி அவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே சட்ட அமைச்சர் சி வி சண்முகத்தோட இதுக்கு பயந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
ஒதுக்கிது
நேருக்கு நேரா துணிச்சலா தாழ கிடப்பாரு தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில தாளிங்க நாடார் தொண்டன் நியூஸ்டே தொலைக்காட்சியிலே சி வி சண்முகத்தை ஐயோ அவர் அனுப்புகிற ஆளே எதிர்த்து தப்புங்கிறத நான் நான் நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். அதே வேளையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பன்னெண்டு இருந்தால் பன்னெண்டு கூட, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, நத்திங் ராங் நீட். அப்போ நீங்கள் இந்த கட்சி வன்னியர் கட்சியாக இருக்குது, திமுக அதை கவுண்டர் பண்ணதுக்கு அவங்களும் அவங்களும் வந்து துரைமுருகன் பொதுச் செயலாளர், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர் சேலத்திலிருந்து அமைச்சராக இருக்கார், செல்வ கணபதி, தென் ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியம், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், தென் ஜெகத் ரட்சகன், இது சத்திரியன் சுதா.
வன்னியர் அமைச்சர்களை வச்சிருக்காங்க.
அது ஸ்டாலின் வந்து பார்க்குறாரு, வன்னியருக்கு நம்ம கொடுக்கலன்னா வன்னியர் ஓட்டு முக்கியம்னு கூட்டணி கட்சியிலே வந்து ஸ்டாலினுக்கு ஹேண்ட் அதில் இருக்குது. விஷ்ணு பிரசாத் கடலூரில் செட்டியார் கேண்டிடேட்டை மாற்றிட்டு வன்னியர் கேண்டிடேட்டை போடுறாங்க. ஸோ அப்போ ஸ்டாலினுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க வன்னியர் ஓட்டு இருக்குது, அதை விட்டுறக்கூடாதுங்கிறதுல அவரும் தெளிவாக வந்து அரசியல் பண்ணார். அன்னியூர் சிவாவை தான் விக்கிரவாண்டியில் கேண்டிடேட்டாக போட்டார். ஸோ அங்கே இடத்துக்குள்ளே உடையார போடுவாங்க அது இதுன்னு வரும்போதெல்லாம் அவர் வன்னியர் தான் போடுறாரு. ஸ்டாலினும் ப்ரோ வன்னியர் போட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் வன்னியர் ஓட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க வன்னியர் ஓட்டு தனக்கு இருக்குன்னு நினைக்கிறாரு. அதை தாண்டி பாமக, பாமகவில் அஞ்சு பேர் வன்னியர்கள், அஞ்சு பேர் வன்னியர்கள். டாக்டர் ஐயா நிறுவனர் வன்னியர், இப்போ இருக்கக்கூடிய ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த மத்திய அமைச்சராக இருந்த அன்புமணி வன்னியர், அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களும் வன்னியர்கள். அப்போ மூணு இது ஆச்சா, மற்ற எந்த ஜாதிக்கு இல்லாத இது.
வேல்முருகன் அவரும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராட்டு, அவர் தமிழ் தேசிய அரசியல் தான் பண்ணுறாரு, பட் அவரும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு காங்கிரஸில்.
திமுக
இப்படி ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும்போது சீமான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டியை வடக்க வந்து பறையர்களை பொது தொகுதிகளில் நிற்கும்போது வந்து ஏன் அந்த சமூகம் ஏற்றுக்கிட மாட்டாங்க? அந்த சமூகங்கள் ஓட்டு போட்டு தான் பாராளுமன்ற தேர்தலில் சீமான் வந்து எட்டு புள்ளி மூணு வந்திருக்கிறாருன்னு மோடி டேபிளில் இருக்குது, மோடிக்கிட்ட அது தெரியுது. எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணதோட சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிற கருத்தே பிஎம்ஓவில் பேசப்படுது. இன்னைக்கு எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதை விட சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு வியூகம் கன்சிராம் டைப்பில் செல்வாக்கப்பட்டிருக்கிற சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுனா நல்லா இருக்குங்கிற வியூகம் குருமூர்த்தியால் பிஎம்ஓவில் பேசப்படுது. அண்ணாமலை அதுக்கு வந்து சில முன்னெடுப்புகளை செய்கிறாரு. நீங்கள் பலத்துக்குரிய சீட்டை கொடுங்க, அல்லது சீமானை நான் ப்ரொஜெக்ட் பண்ணி இருபத்தொம்போதில் பெரிய வெற்றி பெறதுக்கு நான் துணை நிற்கிறேன்னு அண்ணாமலை பிஎம் பிஎம்ஓவில் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த இது வந்து பிரதமர் மோடிக்கே தெரியுது. So hundred percent hundred percent communities வந்து எல்லா இடமும் திரள தான் செய்வாங்க. இப்போ நீங்கள் வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்கள் வந்து திரள முடியாது, அவங்க வந்து பரவலாக இருக்கிறாங்க. பறையர் சமூகம் திரண்டிருக்காங்க, இளைய பெருமாள் பின்னாடி திரண்டு நிரூபிச்சிருக்கிறாங்க. நான் எத்தனையோ சுயேட்சைகள் திரண்டு நிரூபிச்சிருக்கிறாங்க. ஸோ பறையர் சமூகம்லாம் சினிமாவை பார்த்துட்டு ஓட்டு போடுறான்னு சொன்னவொன்னே அவன் என்ன ஜாதிக்காரன்னு சொன்னோன்னே அவன் ஜாதி எப்படி ஓட்டு போட்டிருக்குன்னு கேட்டு அவனை அடிக்கணும். எதால் அடிக்கணும்? அடிக்கணும்.
புரியுது.
அப்படி சொல்லக்கூடிய பசங்களை அடிக்கணும். அவன் ஜாதி எப்படி ஓட்டு போட்டிருக்கா, ஓன் ஜாதி மட்டும் பெரிய இதாக ஓட்டு போட்டிருக்கா, பறையருக்கு ஓட்டு போட தெரியாதான்? காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்த சமூகம் பறையர் சமூகம், இன்டலெக்சுவல் சமூகம் பறையர் சமூகம், பல தொகுதிகளில் திரண்டிருக்கக்கூடிய சமூகம் பறையர் சமூகம், தங்களை நிரூபிச்சிருக்கக்கூடிய சமூகம் பறையர் சமூகம். எம்ஜிஆர் மீறி திரண்டிருக்காங்க, ஜெயலலிதா மீறி திரண்டிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு ஆதாரத்தோட அவங்கள கேட்டு கேள்வி கேட்கணும். அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்களும் திரளக்கூடிய சமூகம் தான், முத்தரையர்கள் திரளக்கூடிய சமூகம். எம்ஜிஆரையும் கருணாநிதியும் மீறி ரெண்டு முறை ஜெயித்திருக்காங்க. குளச்சல்லையா ஜெயித்திருக்காரு, வெங்கடாச்சலம் ஜெயித்திருக்கிறாரு. குளச்சல்லையா ஜெயித்திருக்கிறாரு, வெங்கடாச்சலம் ஜெயித்திருக்கிறாரு. ஒரு கோடி முத்தரையர் உண்டுன்னு குளச்சல்லையா சொல்லும்போது கலைஞர் வந்து ஒரு கோடியில் முத்தரையர் உண்டுன்னு முத்தரையர் சமூகத்தை வந்து நக்கல் பண்ணார் சட்டமன்றத்துக்குள்ள. அந்த சமூகம் எம்ஜிஆருக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆகி கடைசியில் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆகி ஒரு சதவீத ஓட்டில் திமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் தோக்கிறது காரணம் முத்தரையர் சமூகம். ஒரு சமூக ஒரு சதவீத ஓட்டில் கலைஞர் தோக்கிறது காரணம் முத்தரையர் சமூகம். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்த கள்ளர் ஜெயலலிதாட்ட போகும்போது நீங்கள் குய்வைவா இல்லாமல் கடந்த காலத்தின் கைதியாக இருந்து முத்தரையர்களை கையில் எடுக்காததின் விளைவு ஒரு சதவீத ஓட்டில் நீங்கள் தோத்தீங்க. ஸ்டாலின் இதிலெல்லாம் ரொம்ப ஸ்ரூடா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறாரு. அதைத்தான் எனக்கு தெரிஞ்சனாலும் ஸ்டாலின் நான் பாராட்டுறேன். கலைஞர் அதில் கோட்டை விட்டாரு, பிராமின் புத்திசாலிங்கிற லெவலுக்கு ஜெயலலிதா அம்மையார் அதை கொண்டு போயிட்டாங்க ஒரு சதவீத ஓட்டு இதில். அப்போ நீங்கள் அந்த தோல்வி காரணமே முத்தரையரோட எழுச்சி தான். ஜெயலலிதா கள்ளர்களை பேக்கிங் கம்யூனிட்டியாக வச்சுக்கிட்டு முத்தரையரை மதிக்கிறாப்புல, கலைஞர் வந்து முத்தரையர் வந்து கள்ளருக்கு எதிராக இலவசமாக போடுவாங்கன்னு நினச்சி ஏமாறுறாரு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் மறவர்களுக்கு எதிராக இலவசமாக போடுவாங்கன்னு கலைஞர் ஏமாறுறாரு. இவரோட அந்த நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் தான் கலைஞரை வந்து ஒரு சதவீதத்தில் கொண்டு நிறு தோக்கடிக்க செய்து ஜெயலலிதா புத்திசாலித்தனமாக கலைஞருக்கு பொலிட்டிக்ஸை அவுட்விட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் வெளிப்படையாக ஜாதியை பற்றி பேசுகிறேன், எந்த ஜாதி மேலே எனக்கு வெறுப்போ பகையோ கிடையாது, நியாயத்தை பேசுகிறேன், அது என் மனச்சாட்சிக்கு தெரியும். அந்த வகையில் சீமான் இன்னைக்கு கன்ஷிராம் மா மாநில நிதிஷ்குமார் பாணியில் அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களுக்காக நிற்கிறது. நிச்சயமாக அந்த சமூகங்கள் சீமான் பின்னாடி திரளுவாங்க. அது பதினேழு சதவீத வாக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக சீமானுக்கு கொடுக்கும்.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.